வணக்கம். மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கும் விஜய். தமிழ் நடிகர்களில் உச்ச நட்சத்திரமாக இருந்து வரக்கூடியவர் நடிகர் விஜய் அவர்கள். தற்பொழுது இந்திய சினிமாவில் அதிக அளவு சம்பளம் பெறக்கூடிய நடிகராகவும் விஜய் அவர்களே இருந்து வருகிறார். ஷாருக்கான் அவர்கள் ஒரு படத்திற்கு 250 கோடி சம்பளம் பெறுவதாக கூறப்படுகிறது. ஆனால் விஜய் அவர்கள் 250 கோடி சம்பளத்தை பெற்றார் என்றும், தற்பொழுது நடித்து வரக்கூடிய தனது இறுதி படமான தளபதி 69இல் 275 கோடி சம்பளம் பெறுகிறார் என்றும் கூறப்படுகிறது. இவ்வாறு இந்திய சினிமாவிலேயே அதிக சம்பளத்தை பெறக்கூடிய விஜய் அவர்கள் திடீரென இந்த படத்தோடு தான் நடிப்பதை நிறுத்தி கொள்ளுகிறேன், முழு நேர அரசியல்வாதியாகிறேன் என்று கூறியிருப்பது அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாகி உள்ளது. குறிப்பாக நடிகர்கள் அரசியலுக்கு வருவது சகஜம். பெரும்பாலான நடிகர்கள் அரசியலுக்கு வருவதே தாங்கள் நடித்து முடித்து ஓய்ந்த பின்புதான். குறிப்பாக அவர்களது மார்க்கெட் இழந்த பின்புதான் அரசியலுக்கு வருகிறார்கள். பெரும்பாலான நடிகர்கள் அரசியலில் வெற்றி பெறாமல் மீண்டும் நடிக்கவே சென்று விடுகிறார்கள். ஒரு சில நடிகர்கள் சின்ன திரைப்பக்கம் ஒதுங்கிக் கொள்ளுகிறார்கள். ஒரு சில நடிகர்கள் ஏதாவது ஒரு கட்சியில் சேர்ந்து நட்சத்திர பேச்சாளராகி ஒரு நாளைக்கு 25,000 முதல் 1 லட்சம் ரூபாய் வரையிலும் சம்பளம் பெற்றுக்கொண்டு அந்த கட்சிக்காக பேசி வருகிறார்கள். சிலர் தொடர்ச்சியாகவும் அதே கட்சியில் இருந்தும் வருகிறார்கள். இப்படித்தான் நடிகர்களினுடைய அரசியல் இருந்து வருகிறது. ஆனால் விஜய் அவர்களோ உச்ச நட்சத்திரமாக இருந்து தனது கேரியர் உச்சத்தில் இருக்கும் பொழுது தான் இனிமேல் நடிக்கவில்லை என்று கூறுவதற்கு அதற்கே ஒரு தனி துணிச்சல் வேண்டும். இப்படி ஒரு உயர் இடத்தில் இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு மக்கள் சேவை செய்ய போகிறேன் என அரசியலுக்கு வருவதை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் அவர் மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்குகிறார். இது எந்த அளவிற்கு உண்மையாகும் என்று தெரியவில்லை என்றும் பலர் ஆதங்கப்பட்டு கொள்ளுகிறார்கள். குறிப்பாக விஜய் அவர்கள் பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி தனது ட்விட்டர் பக்கத்தில் அரசியல் கட்சியை அறிவித்திருந்தார். அப்பொழுதே பலர் விமர்சனம் செய்திருந்தார்கள். உலகிலேயே ட்விட்டர் பக்கத்தில் கட்சி தொடங்கிய முதல் தலைவர் விஜய்தான் என கேலி செய்திருந்தார்கள். இதேபோன்று அவர் கட்சி தொடங்கியவுடன் அவர் சார்ந்திருந்த சினிமா துறையிலேயே எவரும் பெரிதாக வாழ்த்து தெரிவிக்கவில்லை. ஒரு சில சிறிய நடிகர்கள் மற்றும் மார்க்கெட் இல்லாத ஒரு சிலர் மட்டுமே விஜய்க்கு வாழ்த்து தெரிவித்திருந்தார்களே தவிர உச்ச நட்சத்திரமான கமலஹாசன், ரஜினிகாந்த், சினிமாவின் உச்சத்தில் இருக்கக்கூடிய சூர்யா, விக்ரம், தனுஷ், அஜித், சிம்பு போன்ற நடிகர்கள் எவருமே வாழ்த்து தெரிவிக்கவில்லை. மேலும் தென்னிந்திய சினிமா சங்கம் கூட இவருக்கு வாழ்த்து தெரிவிக்கவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் அரசியலுக்கு வந்தார். ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி தனது கொடியை அறிமுகம் செய்தார். அந்த கொடி அறிமுகப்படுத்திய நிகழ்விற்கு கூட பல்வேறு தடைகள் ஏற்படுத்தப்பட்டது.
5000 பேரை கூப்பிட்டு கொடியேற்றும் நிகழ்வை நடத்த திட்டமிட்டிருந்தார் விஜய் அவர்கள். ஆனால் தமிழக காவல்துறை கொடுத்த நெருக்கடியால் தனது அலுவலகத்திலேயே பனையூரில் 300 பேரை கூட்டி கொடியேற்றும் நிகழ்வை நடத்தியிருந்தார். கொடியேற்றி முடித்தவுடனேயே அந்த கொடிக்கும் பல்வேறு அரசியல் கட்சி சார்பில் எதிர்ப்புகள் கிளம்பியது. அதாவது அந்த கொடியில் இடம்பெற்றிருந்த யானை சின்னம் பகுஜன் சமாஜ் கட்சியின் சின்னம் என பகுஜன் சமாஜ் கட்சியினர் தேர்தல் ஆணையத்திற்கு சென்றிருந்தார்கள். ஆனால் தேர்தல் ஆணையம் 2 நாளைக்கு முன்பு கொடியில் யார் எதை பயன்படுத்துகிறார்கள் என்பதில் நாங்கள் எதையும் கேட்க முடியாது, சின்னமாகத்தான் எதையும் நாங்கள் கோர முடியும். விஜய் அவர்கள் யானை சின்னத்தை தங்களது சின்னமாக கேட்டால் அதற்கு வேண்டுமென்றால் தடை விதிக்க முடியுமே தவிர கொடியில் இடம்பெற்றிருப்பதற்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து இருந்தது. தற்பொழுது விஜய் அவர்கள் தனது முதல் மாநாட்டை நடத்துவதற்காக முயற்சி செய்து வருகிறார். முதலில் மதுரையில் நடத்த திட்டமிட்டிருந்தார். அதற்கு இடம் கிடைக்கவில்லை. பின்பு திருச்சிக்கு சென்றார்கள். அங்கும் இடம் கிடைக்கவில்லை. இறுதியாக விக்கிரவாண்டியில் தேர்வு செய்துள்ளார்கள். விக்கிரவாண்டியில் 50,000 பேரைத்தான் கூட்ட முடியும் இந்த இடத்தில் என காவல்துறை நெருக்கடி கொடுத்ததால் தற்பொழுது 176 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தி 5 லட்சம் பேரை கூட்ட திட்டமிட்டு இருப்பதாக கூறப்பட்டாலும் அந்த இடத்தில் 2 லட்சம் பேருக்கு மேல் கூட்டக்கூடாது என காவல்துறையும் அறிவுறுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இவ்வாறு விஜய் அவர்களுக்கு தொடர்ச்சியாக நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டு வந்தாலும் கூட விஜய் அவர்கள் அவற்றிற்கு ஒவ்வொன்றுக்கும் தனது அயராத உழைப்பின் மூலம் பதிலடி கொடுத்து வருகிறார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. 2 நாளைக்கு முன்பு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்பட்டு இருந்தது. ஆனால் அப்பொழுது சினிமா துறையின் அனைத்து பிரபலங்களுமே உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்திருந்தார்கள். இது விஜயனுடைய அரசியலை கேள்விக்குறியாக்கி உள்ளது என்றுதான் கூறப்படுகிறது. உதயநிதி ஸ்டாலினுக்கு வாழ்த்து தெரிவிக்கக்கூடிய சினிமா பிரபலங்களும் சினிமாவினுடைய உச்ச நட்சத்திரங்களும் ஏன் விஜய்க்கு வாழ்த்து தெரிவிப்பது இல்லை? அப்படியென்றால் விஜய் அவர்கள் பயணித்து வந்த சினிமா உலகமே அவருக்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இவர் தனது கட்சியை தொடங்கி உள்ளார். கமலஹாசன் அவர்கள் கட்சியை தொடங்கினார். திமுகவை எதிர்த்துத்தான் அரசியலுக்கு வந்தார். ஆனால் அவர் தற்பொழுது திமுக பக்கமே கரை ஒதுங்கிவிட்டார். தேமுதிகவை தொடங்கினார் விஜயகாந்த் அவர்கள். செல்வி ஜெயலலிதா மற்றும் கலைஞர் என்ற இருவரும் அரசியல்வாதிகளை எதிர்த்து அரசியல் செய்த அவர் எதிர்க்கட்சி தலைவர் என்ற இடத்திற்கு உயர்ந்தார். பின்பு அவரது கட்சியும் கரைந்து காணாமல் சென்று கொண்டிருக்கிறது. சரத்குமார் அவர்கள் சமத்துவ மக்கள் கட்சியை தொடங்கினார். அவரும் தனது கட்சியை கலைத்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்து விட்டார். டி ராஜேந்தர் லட்சிய திமுகவை தொடங்கினார். அந்த கட்சி எங்கிருக்கிறது என்றே தெரியவில்லை. இதேபோன்று பாக்கியராஜ், ராமராஜன் போன்ற முக்கிய நடிகர்களும் திரைத்துறையில் மிகப்பெரிய பிரபலங்களாக இருந்தவர்களும் அரசியலுக்கு வந்தார்கள். அவர்கள் அனைவருமே தற்பொழுது அரசியலிலேயே இல்லை. ராமராஜன் விஜய் போன்று உச்ச நட்சத்திரமாக இருக்கும் பொழுதே அரசியலுக்கு வந்து தனது கேரியரை தொலைத்துவிட்டு தற்பொழுது சினிமா வாய்ப்பும் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். அதுபோன்ற சூழ்நிலை விஜய் அவர்களுக்கு ஏற்பட்டுவிடக்கூடாது. விஜய் அவர்கள் புஸ்ஸி ஆனந்த் அவர்களையும் தனது ரசிகர்களை மட்டுமே நம்பி காட்டாற்று வெள்ளத்தில் இறங்குகிறார். அவர் மண் குதிரையாக இருந்து கரைந்து சென்று விடுவாரா அல்லது இரும்பு குதிரையாக இருந்து காட்டாற்று வெள்ளத்தை கடந்து மறுகரை ஏறுவாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அவர் நினைப்பது போன்று தற்பொழுதைய காலத்தில் அரசியல் என்பது சாதாரணம் அல்ல. எம்ஜிஆர் காலத்தில் சினிமா நடிகர்களை கடவுளாக மக்கள் மதித்தார்கள். எனவே எம்ஜிஆர் முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தார். தற்பொழுதைய சூழ்நிலை அப்படி இல்லை. விஜய் அவர்களால் ஆட்சியை பிடிக்க முடியுமா அல்லது தொடர்ந்து விஜய் அவர்களால் அரசியல் களத்தில் தாக்கு பிடிக்க முடியுமா என்பதை அவரது செயல்பாடுகளின் மூலம் பார்ப்போம். நன்றி.